Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய்க்கிழமையோட பிரதோஷம் சேர்ந்து வந்திருக்கு. அதுவும் மாத சிவராத்திரியும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்ற ஒரு விசேஷமான நாட்களில் கடன் பிரச்சனைக்கு நமக்கு வந்து ஒரு முடிவு காலம் கிடைக்கணும் அப்படின்னா தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் செய்யுங்க. இந்த ஒரே ஒரு பொருளை அதே மாதிரி ஒரே ஒரு குறிப்பிட்டிருக்க பூவை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்கள். கட்டாயம் உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படின்றது தீரும். நல்ல வேலை கிடைக்கும், மனதுக்கு பிடித்த வேலை கிடைக்கும். அதுலேருந்து உங்களால் கட்டாயம் வருமானம் ஈட்ட முடியும். அது என்ன, இது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு அதிபதி இருக்காங்க. அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமைக்கு உரிய அதிபதி செவ்வாய் பகவான். நம்மளுடைய வாழ்க்கையில் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே செவ்வாய் பகவான் தான் காரணம். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் எளிய இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுடைய பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்ந்து சுமூகமான வாழ்க்கை அமையும். கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்கும், அது மட்டும் இல்லாமல் செல்வ வளம் அதிகரிக்கணும், இந்த மாதிரி பல நன்மைகளை தரக்கூடிய விஷயங்களை இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்க பிரதோஷ நாளில் சிவபெருமானை எப்படி வழிபாடு செஞ்சீங்கன்னா, எந்த பொருளை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கடன் சுமையிலிருந்து வெளிவர முடியும், நல்ல வேலை கிடைக்கும், இந்த பண பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியுன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வழக்கம் போல் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சுத்தபத்தமாக பூஜை அறையில் விளக்கேற்றுங்க. காலையில் ஓம் நமக் சிவாய அப்படின்ற ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். விரதம் இருக்க முடிஞ்சவங்க வழக்கம் போல் விரதம் எடுக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க நம்ம உணவு எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி மாலை நேரங்களில் அபிஷேகங்கள் நடக்கும். அபிஷேகத்தில் கலந்துக்க முடியும் அப்படின்றவங்க, வாய்ப்பு இருக்கவங்க கட்டாயம் அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. அந்த அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம ஒரு சில பொருட்களை வாங்கி தரப்போகிறோம். ரொம்ப எளிய பொருட்கள் தான். இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கறதுனால கட்டாயம் உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படின்றது தீரும். இந்த அபிஷேகம் கலந்துக்க முடியலங்க அப்படின்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் பதிவு எண்டில் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம அபிஷேகத்தில் கலந்துக்கும் போது நிறைய பொருட்கள் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒவ்வொரு ராசியினருக்குமே என்னென்ன பொருட்கள் வாங்கி தரணும் இது எல்லாமே நம்ம அடிக்கடி பதிவில் பார்த்துருக்கோம். இப்போ இந்த பதிவில் காமனாக ஒரே ஒரு பொருள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருமே வாங்கி தரலாம். உங்களுக்கு வந்து கடன் சுமை இருக்குது அப்படின்றவங்க எந்த விதமான கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி இந்த பொருளை வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்களும் இந்த பொருளை வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னா இளநீர் வாங்கி கொடுங்க. இந்த சிவபெருமானுக்கு நீங்கள் இளநீர் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படின்றது கட்டாயம் குறைஞ்சிரும். நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும், மனதுக்கு பிடித்த வேலை கிடைக்கும். இதை வாங்கி தர்றதுக்கு முன்னாடி நல்ல மனதை ஒருமுகப்படுத்தி நல்ல வேலை கிடைக்கணும், கடன் பிரச்சனையிலேருந்து எப்படியாச்சும் வெளியே வந்துடணும்னு சொல்லிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி வேண்டிட்டு அதுக்கப்புறம் இந்த இளநீரை வாங்கி கொடுங்க.
இப்படி நீங்கள் வேண்டி கொடுக்கறதுனால உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை, உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய நல்ல வேலை விரைவிலேயே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருள் என்னன்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷமான பூ இருக்குது. இந்த பூ சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச பூ. நீங்கள் இதை வாங்கி கொடுத்து வேண்டிக்கிட்டீங்கன்னா கட்டாயம் உங்கள் வேண்டுதல் நடக்கும். அப்படிப்பட்ட பூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் பணப்பிரச்சனையில் ரொம்ப அடிக்கடி சிக்கிட்டு இருக்கோம், பணப்பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும், கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்றவங்க இந்த செண்பக பூ அப்படின்ற பூ பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான பூ, சிவபெருமானுக்கு பிடிச்ச பூ. இந்த செண்பக பூவை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது கொடுக்கறதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் மனதார வேண்டிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், பண பிரச்சனை தீரணும்னு வேண்டிட்டு இந்த பூவை நீங்கள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்க. இந்த செண்பக பூ கிடைக்காதவங்க முன்னாடியே வந்து இந்த மாலை கடைகளில், பூ கடைகளில் சொல்லி வச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இதை வந்து இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்க பிரதோஷ நாளில் கொடுக்கும் பொழுது இன்னும் விசேஷமான அபரிவிதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஐந்து செண்பகப்பூ, ஏழு செண்பகப்பூ, இந்த மாதிரி எத்தனை செண்பகப்பூ வாங்கினாலும் தவறு கிடையாது. ஸோ பதினோருக்கு மேலே நீங்கள் எத்தனை வேணால் வாங்கலாம். அதே மாதிரி ஐந்து, ஏழு, ஒன்பதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி என் செண்பகப்பூவை வாங்கி ஒரு நூலில் கட்டி நீங்கள் மாலையாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், கட்டாயம் விரைவிலேயே உங்களுடைய பணப்பிரச்சனை அப்படின்றது தீந்துரும். இந்த செண்பகப்பூவை இந்த செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்க பிரதோஷ நாளில் மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் கொடுக்கலாம். தொடர்ந்து பதினோரு வாரம் இந்த மாதிரி கொடுத்து பாருங்களேன். அந்த பதினோரு வாரம் முடிகிறதுக்குள்ளேயோ இல்லை பதினோரு வாரம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழியில் பணம் வந்து அந்த பணப்பிரச்சனை அப்படின்றது கட்டாயம் தீர்ந்துடும். இது வந்து ரொம்ப ஒரு விசேஷமான அபரிவிதமான பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பூ. அதனால தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களை ரொம்ப நெருக்கத்தில் அட்டை போல் ஒட்டியிருக்க அந்த பண கஷ்டம் அப்படின்றது கூட துரத்தி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான பூ, சிவபெருமானுக்கு பிடிச்ச பூ. இந்த பூவை வாய்ப்பு இருக்கவங்க கட்டாயம் தொடர்ந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. முடியாதவங்க அட்லீஸ்ட் உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அந்த சமயத்தில் செவ்வாய்க்கிழமைகளை வாங்கிட்டு போய் கொடுங்க. உங்களுடைய பணப்பிரச்சனை தீர்ந்து அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்ந்து நல்ல ஒரு பண வரவு வரணும்னு சொல்லி வேண்டி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நான் சொல்லியிருக்க இந்த இளநீர், அதாவது நல்ல வேலை கிடைக்கணும், பண பிரச்சனை தீரணுன்றவங்க இந்த செண்பகப்பூ கிடைக்காதவங்க கூட இளநீர் மட்டுமாவது கட்டாயம் வாங்கி கொடுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரும், கட்டாயம் நல்ல வேலையும் கிடைக்கும். பூ கிடைக்குது அப்படின்றவங்க கட்டாயம் பூ வாங்கி கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.